நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ஏ ஹே தா ஏ
தள்ளி கட்டி காலரடி மாமா, நீ தும்ப விட்டு மாலை தொடலாமா? பாய் மேலே பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த வைக்கப்படலாமா?
பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடி மாமா, நீ தும்ப விட்டு மாலை தொடலாமா? சந்தனமும் குங்குமமும் கம கமக்க, மல்லிகப்பு வாடப்பட்டு இழு இழுக்க, கும்முன்னு பூத்த பண்ணு கும்மி அடிக்க, துள்ளுது மனசுக்கு போ தந்தி அடிக்க, கட்டான அம்பல உன்ன நினைக்க, கெட்டானே பொம்பள என்ன துடிக்க, சேர்ந்திருக்கத்தானே சின்ன பொண்ணு ஆனோ காலம் பூரா காத்திருக்கேன் காரணத்தோட. ரெண்டுல நீ ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இத ஒண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுல நீ ஏ ஹே ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா, இந்த மாமா கிட்ட வைக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடி மாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? மிக்க எடுக்கிறீங்களா மாமா?
என்னடி வாயை திறந்து அடி நொறுக்கும்.
ஏற்கனவே பல்லு லூசாகி போய் கிடக்கு. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையாவும் பிறக்கலாம்.
சரி,
அதுலயும் இந்த உலகத்துல பொம்பளையா பிறந்து வாழ்றதே மிகப்பெரிய கொடுமை.
ஏண்டி?
என்ன மாமா பெரிய கொடுமை?
ஏன் இந்த
ஒரு சுச்சை ஒன்று சின்ன சுச்சு மாதிரி ஒன்று பிட்ட பண்ணிக்கிறேன்.
சரியா தெரியலடி.
ஆமா, இதுக்கு மேலே தூக்க முடியாது ஓயாம.
சரி சரி சரி.
இந்த முட்டிக்கும் இந்த சுச்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறேன்.
ஆ ஓ கீழே விழக்கூடாதுல்ல.
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல்ல. இந்த கப்ளிங் பக்கத்தில் ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறோம்.
ஆ
சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கிறலாம். இங்கேருந்து பட்டுக்கோட்டைக்கு கூட போகலாம். இல்லைன்னா நீங்கள் புதுக்கோட்டைக்கு கூட வரலாம். ஜவுளி கடை வாங்க, சந்தைக்கு போக, எங்கே வேணாலும் போகலாம்.
ஏண்டி வயக்காட்டில் வேலை வெட்டி பார்க்கறது ஏன்?
வயக்காட்டுக்கு யூஸ் ஆகாது. தண்ணி லேசாக ஒரு சொட்டு தெளிச்சாலும் அது புகஞ்சு போயிடும்.
ஓ வீட்டுக்கு தான்.
ஆமாம், சில சமயம் நீங்கள் கல்யாண மண்டபத்துக்கு கூட போகலாம்.
ஆ
கல்யாண மண்டபத்துக்கு போகும்போது கரண்டை கரண்டை புடுங்கி பிடுங்கி போடுவாங்க, திக்கு திக்குன்னு காந்தம்.
ஆ
அப்போ பெண்களோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் நல்லா இருக்கானா, இந்த முந்தாங்கிட்ட சுவிட்ச் இருக்கும்ல, இப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு பேச்சு கொடுத்துக்கிட்டே இந்த முந்தாங்கிட்ட இருக்கிற சுவிட்சை என்ன பண்ணணும், டப்புன்னு அமைக்கிறணும். அமுக்கணும்னு பேனு பர்றன்னு ஓடும் பாரு, எப்படி இருக்குது தெரியுமா?
ஆடாடாடாடாடா.
ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது.
என்னடி?
வாங்குறது வாங்குறிய, ரெக்கை சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறீங்க.
இது மாதிரி வாங்கிட்டு வந்தது இந்த பாரு, இந்த இது மாதிரி
ஏன்
பெரிய ரெக்கையா வாங்கினீங்கன்னா மலை மலைன்னு அடிச்சு தூக்கிறது பூரா ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ஷூட் பண்ணி போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க.
என்ன நடக்கும்? அப்புறம் ஓஜியில் படம் பார்த்துருவாங்க.
ஆமா சரி.
ஏண்டி உங்களுக்கு மட்டும் கண்டுபிடிச்சாலே எங்கள் ஆண்களுக்கு
ஆமா அது புடப்பா இருக்கும்னு ஏற்கனவே எந்த புடப்பு எதுன்னு கண்டுபிடிக்க முடியாம அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆமா சரி, நாங்கள் போகிறோம் காவலுக்கு போகிறோம். காவலுக்கு நான் மட்டுமா போகிறேன், வள்ளியம்மா வந்திருக்காங்களாம். அதுக்கடுத்து இடத்துக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கான். அவளை கூப்பிட்டு காவலுக்கு போகிற ரகசியத்தை நம்பிராஜா அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவள்கிட்ட கூப்பிட்டு ரகசியத்தை சொல்லுவான். அடியா அனிதா குஜலம்பா, அடியா நல்லா இருக்கியா?
ஏய் என்னடி இம்புட்டு அழகா இருக்கிற?
சி போடி,
உன்னை பெத்தாளா செஞ்சாளா?
செஞ்சு தாண்டி பெத்தாங்க.
ஏய் இது யாருக்குமே தெரியாது பாரு.
ஆமா என்னடி?
ஏய் தண்டு, அப்பா பாத்தியா என்ன சொன்ன?
அப்பா பார்த்தேன். அப்பா உன்னைய கூட்டிக்கிட்டு இருந்தா இந்தா ஒரு போஸ்ட் மரம் இருக்குவாரு, அதுக்கு பக்கத்தில் பிளக்ஸ் போட்டிருக்கா, அதுக்கு நேரம் உள்ள தள்ள சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, உள்ள தள்ள சொல்லி என்ன நீ என்ன பண்ண போற? உள்ள தள்ளி பார்த்து இருந்துக்க. உனக்கு எனக்கெல்லாம் செய்ய முடியல, உனக்கு தான் சேதாரம் வந்துட போய் பார்த்து.
அடியே உனக்கு விவரம் தெரியலடி.
ஓ என்னடி?
அந்த காலத்துல எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும் காதல் பண்ணாங்க.
ஆமா.
இப்பெல்லாம் அப்படி இல்லடி, மாறிடுச்சு தெரியுமா?
ஆ என்னாச்சு?
இப்போ ஆம்பளையும் ஆம்பளையும் காதல் பண்றேன், பொம்பளையும் பொம்பளையும் காதல் பண்றேன்.
ஆம்பளை ஆம்பளை முத்தம் கொடுத்துக்கிறாங்க பாத்தியாடி.
ஆமா, ஏன்னா ஆம்பளை ஆம்பளையும் பைக்கில் போனோம்னா யாரும் கண்டுக்கிற மாட்டேன்.
ஐயோ ஐயோ. ஆ
அதே மாதிரி பொம்பளையும் பொம்பளையும் நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
ஆஹா சரி.
இப்போ காலம் வேற மாதிரி போயிருச்சு. ஆமாம் சரி,
அப்பா வந்து முத என்ன சொன்னார்?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
சரி, காட்டுக்கு காவலுக்கு போகிறோமாம்ல?
ஆ ஆமா.
ஏண்டி காட்டுக்கு காவலுக்கு போகிறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ஆ ஆ ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, குளிருதுடி.
அனிதா அனிதா, யாராக இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தே இருக்கு.
ஓ என்ன சொல்ற?
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ஆ ஏண்டி?
இந்த காலு கையில் புண்ணு இருந்துச்சுன்னா நீர் சலம் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு சுப்புன்னு தெரிக்கும், அது மாதிரி தெரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஏண்டி நீ முன்ன புண்ண போயிருக்கியோ?
போனாத்தேன்னு சொல்ல மாட்டேன் நான் உன்ட்ட.
அதைத்தானே சொல்ற, சிப்பு சிப்புன்னு தெரிக்கிறதெல்லாம் சொல்ற.
ஏண்டி சாக்கெட்லாம் எங்கே தைக்கிற?
நம்ம டெய்லர்கிட்ட தான் அளவு அளவு கொடுத்தோண்டி.
அளவா கொடுப்பா? அடிபாடி என்ன அளவு கொடுத்த ஜாக்கெட்டில் நாலு வரை உள்ள போகுது.
என்னடி?
இந்த ஏன்ட்ட பாரு,
ஆமா ஆமா. ஏன் என்னடி உனக்கு நுழையவே மாட்டேங்குது?
டைட்டாக இருக்கும் தெரியுமா?
ஆமா இன்னும் போல டைட்டா இருக்கு.
Fresh piece. நானும் அளவு ஜாக்கெட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ
நான் வந்து நீ அளவு ஜாக்கெட்டு கொடுப்பியாங்க, நான் அப்படிலாம் கொடுக்கவே மாட்டேன்.
ஆமா. என்ன செய்வ?
காருக்குள்ள ஒரு டெய்லர் இருக்கார், சேகர்.
சரி. ஆ
இன்னும் கடை வைக்கல, கடை தனியாக போடலை, பேங்க்கில் லோன் கொடுக்கலையா.
இன்னும் கடை வைக்கலையா? ஆ சரி.
ஆமாம், வீட்டில் விட்டு தான் தைக்கிறாரு.
ஆ
அவர்கிட்ட தான் நான் போய் தப்பேன்.
எப்படி?
அவர்கிட்ட போயிடுவேன்.
என்னது?
இல்லை, அவர் வீட்டுக்கு போயிடுவேன்டி.
வீட்டுக்கு போய்
வீட்டுக்கு போனோடனே என்ன என்ன பண்ணுவார், உள்ளே விட்டுட்டு கதவை தாப்பா போட்டுருவார்.
என்ன என்ன உள்ள தைக்கிறது?
தைக்கத்தேன். ஆமாம், கதவை தாப்பா போட்ட உடனே என்னை எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே நிற்க சொல்லுவார்.
ஆ என்னடி சொல்ற?
ஆமாடி, நானும் எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே அம்மனமாக நிற்பேன்.
ஏண்டி ஒரு ஆம்பளை மீன் நினைக்கிறவங்களாம் அறிவு இல்லை.
ஆமாம், கவ்விக்கிட்டு போக போகிறாங்க, அது பாட்டுக்கு இருக்கிற இருக்கத்தானே செய்யும்.
ஏ என்னதான் நம்மளாம் கன்னி பெண்கள் ரீ.
ஆமாம், மயிரை பிடுங்கணும் இனிமே.
ஏண்டி
ஆமாம், செத்த உடனே குழியில் நோண்டி புதைக்க போகிறாங்க, காரையாம் பூச்சி புழு திங்க போகுது. இருக்கிற வரையும் நாலு மனுஷ மக்கள் திண்டு போகிறாங்க, வாழ்ந்துட்டு போக முடியும்.
அது தப்புடி.
ஆமாம், ம் ம் மெரினா பீச்சில் கண்ணீச்சிலேயே அடிச்சு விட்டாங்க.
இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் வாழணுங்கிற முறையோட வாழ கத்துக்கணும்டி.
இந்தாரு
மெரினா பீச்சில் சாயந்தர நேரத்துல போய் பாரு, அங்க எப்படி இருக்கும்னு செம்மையா இருக்கும்.
இருக்கட்டே, வீட்டுக்குள்ள விட்டு நான் என்னை அவுத்து போட்டு அப்படின்னு நிற்க சொல்லுவாரா?
ஆ
மிஷினில் துணியை வைப்பார், என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க, மிஷினில்
சரி. ஆ ஆஹா
வரப்போகுது,
ஆ மிஷினில் துணியை வைக்க, என்னைய பார்க்க மறுபடியும் ரெண்டு அடி அடிக்க,
ஆ ஆ
வர்ற மாதிரி இருக்கு.
ஆ ரெண்டு அடி.
மறுபடியும் மிஷினில் வைப்பார் துணியை, என்னைய பார்க்க மூணு அடி அடிக்க.
எதை? துணிய.
வந்துருச்சா?
ஆத்தாடி.
வந்துருச்சு. அம்மா வராங்களாம்டி.
ரெடியாகி வந்துருச்சா?
அம்மாய்
அம்மா ஓடியாங்கம்மா.
ஜின்ஜின்னா கர் ஜினக்கு நக்கர் ஜின்ஜின்னா கர் ஜின்ஜின்னா
ஜின்ஜின்ன கடு ஜினக்கு நக்கடு ஜின்ஜின்ன
ஏலேலம் குயிலே ஏலமான வெயிலே ஆலோலம் பாடும் அண்ணமே வாடாத வாழ கூறுத்தே எமானே மாறண்டி மாமன்னானே.
ஏலமான ஓயிலே அன்னமே ஓயிலே ஏமாடே
ஏய் ஜின்ஜின்ன கடு ஜினக்கு நக்கடு ஜின்ஜின்ன கடு ஜின்ஜின்னா.
ஜெஞ்சின்னா கடுதலக்கடா கடுதெஞ்சின் ஜெஞ்சின்னா கடுதலக்கடா கடுதெஞ்சின்னா கடுதெஞ்சின்னா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி மனசு தெம்மாங்க பாட்டு பாடிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
தொட்டு புட்டா பெண்ணொருசி ஏ ராசா
தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ராசா
ஏய்
கான குயிலே விளையாடும் மகிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே ஒன்ன எண்ணி பொட்டு வச்சேன் ஒன்ன விடாம சொல்லி வச்சேன்.
ஏலெல்லங்கிளியே இளமர மயிலே
ஆலோலம் பாடும் அண்ணமே
அன்னமே ஓயிலே
வாடாத வன குருத்தே எம்மானே.
வாரண்டி மாமன் நானே.
அமிமானே
உன்னை எண்ணி கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ உங்களைத்தான் கண்டுப்புட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் பொங்கும் ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது.
ஆஹா
ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா போது போது.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை முடிக்க நல்ல யோகம் இருக்கு.
போடே
விட்ட கோர தொட்ட கோர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
தொட்டகுரு
ஆலோலம் பாடும் அன்னமே வாயிலே
வாழ வாழ குருத்தே ஏமானே
தேனே தேடித்தானே திந்தின்னா கடு தினக்கரா கடு திந்தின்னா கடு திந்தின்னா திந்தின்னா கடு தினக்கரா கடு திந்தின்னா கடு தினக்கரா கடு திந்தின்னா கடு திந்தின்னா திந்தின்னா கடு தினக்கரா கடு திந்தின்னா திந்தின்னா திந்தின்னா.
ஜின்னா கர் ஜின்னா
ஹே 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 அஹே அஹே. இப்படிதான் நம்ம துர்ராஜனை வேணுங்கிறது. வாங்கம்மா, வணக்கம்மா.
அம்மா
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். வாங்க வணக்கம். நீங்களும் நல்லா இருக்கணும், ரொம்ப தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
அம்மா எப்படி ஒரு பணியை பத்தீங்களா?
யார் யார் இந்த பெண்ணு புதுசா இருக்காளே நம்ம இடத்துக்கு?
உங்க அப்பா என்னை வச்சிருக்காருமா.
அப்ப நீ வந்து எனக்கு சித்தி வேணும்.
இல்லைம்மா இல்லைம்மா, இப்போ பத்து மணில இருந்து வச்சிருக்காரு.
சித்தி என்ன?
காலையில் அஞ்சரை மணிக்கு இதில் மிதிச்சு விரட்டி விட்டுருவாரு.
ஏய் எதுலடி? சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா பாத்தீங்களா, கண்ணு கட்டுமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
பார்த்தேம்மா, போங்கம்மா.
ஆனா வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆஹா ஆமாம்மா, சரிம்மா,
இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வைக்கிறோம், கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடுறோம், அப்புறமா காவல் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்புறம் செஞ்சுக்குருவோம். ஆ சரிம்மா.
ஆமா, பெண்களா சேர்ந்துருக்கோம்ல, ஏதாவது முதல்ல ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
நான் ஒரு விளா நான் விளையாட்டு விளையாடணும்னு சொல்லவா?
என்னடி விளையாடுவோம்?
என்ன ஏடி?
நம்ம மூணு பேரும் சேர்ந்து மண்ணை குமிச்சு மூத்திரம் மேய்ஞ்சு பணியாரம் சுட்டு விளையாடுவோமா?
ஏய் ஆளு அழகா இருக்கிற, ஆனா உன் பழக்க வழக்கம் லொப்ப. டேய்
நல்லா இருக்கும். மூத்தத்தில் சுடுற பணியாரத்துக்கு மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க, மார்க்கெட்டு அதிகம்.
நீ தின்றிருக்க அந்த மூணு ரூபாய்க்கு அந்த மூத்துறது.
செம்மையாக இருக்கும். உள்ள பாவாடை கழட்டி போட்டாவே தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஏ அது எப்படி, அது எப்படி சுடணும்?
சரி, அது அது வேணா கிச்சு கிச்சு தமிழ் விளாடுமா?
அது எப்படி
நல்லா இருக்கும், டி சூப்பராக இருக்கும்.
எப்படி?
இந்த அடி இரு செய்முறை விளக்கம்னா அப்படித்தான் இருக்கும்.
ஏய் பொம்பளை பிள்ளை இருக்கு. ஆ சரி ஆ
பொம்பளை பிள்ளை அப்புறம் ஆம்பளை பிள்ளைன்னு தெரியாமல் இருக்கு. கீழே உட்காந்துக்கிறேன்னு, நீ எதற்க உட்காந்துக்கணும், நான் எதற்க உட்காந்துக்கணும், காலை கட்டிக்கிறேன்னு,
சரி. காலா ஏன் காலை போய் அகட்டணும்?
அப்போத்தான் விளையாட முடியும்.
ஆ
இங்கேருந்து நான் மண்ணை நெட்டாக குமிப்பேனா?
இவ்வளோ நீளமாவா இருக்குது?
ஆ அதுக்குன்னு சவ அதுக்குன்னு உனக்கு போஸ்ட் மரத்தை பிடிங்கிட்டு வர முடியும் உனக்கு?
பொய்யெல்லாம் சொல்லாத. ஆ இல்லை நீளமா சொன்னிய. ஆ ஆ
இங்கேருந்து நெட்டாக குமிப்பேனா? இங்கேருந்து குமிச்ச உடனே நீ இங்கிட்டு இங்கிட்டு காலை விரிச்சு நான் இங்கிட்டு இங்கிட்டு உட்காந்துக்கிறோமா?
ஆ ஆ
இங்கேருந்து என் குச்சியை உள்ளே விடுவேனா?
என்னது இவ்வளோ நீளமாவா இருக்குது ஓங்குச்சி? எவ்வளோ போய் பொய் சொல்ற?
இங்கேருந்து இங்கேருந்து விட்டோடனே நீ என்ன பண்ணுவ, கையை வச்சு இப்படி லொபக்குன்னு பொத்திருவியான்.
ஏன் பொத்தணும்?
அப்படித்தான் பொத்தணும். நான் விரல விட்டு நோண்டுவேனா
ஆனா உன் பழக்கத்தோசம் பத்தியா விரல விட்டு நோண்டிட்டு இருக்கிற.
நோண்டுவேனா நான் வந்துச்சான்னு கேட்பேன்.
சரி ஆ வந்துச்சுன்னு சொன்னா
நீ வரலேன்னு சொல்லணும். வந்துச்சுன்னு சொன்னால் குடும்பம் குண்டியை தூக்கிறோம். நிறையா நிறையா ஊரில் அப்படித்தான் வந்து வரல வரலேன்னு சொல்லி தான் மெயின்டைன் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா?
இதெல்லாம் ஒரு விளையாட்டாடி.
ஏம்மா நீங்கள்
வேற ஏதாவது விளையாட்டு சொல்றீங்கன்னா என்ன விளையாட்டு சொல்லிக்கிறக்க?
இல்லைன்னா இது விளையாடுவோமா?
எது?
அம்மா அவ என்னை கெடுக்க பாக்குறா.
பந்து விளையாடுவோமா?
ஏ பந்தெல்லாம் விளையாடணும்னா பந்து வேணுமே, இங்க பந்துக்கு எங்க போறது?
ஆ எனக்கிட்ட ஒரு பந்து இருக்கு, இவள்கிட்ட ஒரு பந்தை கழட்ட சொல்லுங்க.
ஏய் நம்ம அந்த விளையாட்டுக்கெல்லாம் வர்றது கிடையாது. ஒன்லி நீ மட்டும்தான்.
ஏய் இதெல்லாம் வேணாண்டி, நான் ஒரு விளையாட்டு சொல்லவா?
இல்லை ஆ சொல்லுங்கம்மா.
கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஏய் நல்லா இருக்கும்பா.
அம்மா
ஏய்
ஆ குனிஞ்சு இந்தாரு.
நீங்க நீங்க போய் சொல்றீங்க பத்திலா? நம்ம எல்லாம் பெண்கள் குனிவோம், நீ குனிவாடி எப்படி?
ஆமா இந்தாரு, கும்மி கும்மி அடிச்சு சூப்பரா இருக்கும். குனி குனிஞ்சு ரப்பு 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 ரப்புன்னு அடிச்சோம்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஏய் அப்படியெல்லாம் யாரும் விளையாட மாட்டாங்க.
ஆனா உன் பேச்சே ஒரு வித்தியாசம்.
என்னடி இப்ப அதனால கும்மி அடிச்சு விளையாடுமா?
ஆ போடுங்கம்மா.
தன்னை நானே தானே நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே. கம்பநாத்து கரை காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க
தாளம் போடு.
தனநானே தனநானே
தனநானே தனநானே
தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு,
கோலமிட்டு விளக்கு வச்சு
ஏய்
தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
கோலமிட்டு விளக்கு வச்சு
ஏ உனக்காக மச்சான் காத்திருப்பேன், கண்ணு உறங்காம முழிச்சிருப்பேன்.
உனக்காக மச்சான் ஏ சம்பனாத்து தர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறா, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறா. தனநானே தனநானே
தனநானே தனநானே
கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் சரிஞ்சு விழும்,
மயங்கி விடும்
சரிஞ்சு விடும்
கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் சரிஞ்சு விழும்.
மயங்கி விடும் சரிஞ்சு விடும்.
என் மகராசே அழகானே மனசெல்லாம் குளிர்ந்து விடும், என் மகராசே அழகானே மனசெல்லாம்
அங்கே மனசெல்லாம் சரிஞ்சு விடு.
சம்பனாத்து தர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க.
அங்கம் பூரா அங்கம் பூரா.
ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா. பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டா சுருணு சுருக்குன்னு விரட்டிட்டு போயிட்டே இருப்போம். ஆலோலமும் ஆலோலமும் ஆலோலம் ஆலோலமே.
நம்ம தஞ்சாவூர் பக்கம் நாடகத்துக்கு வந்திருக்கோமா?
ஆமா.
பட்டுக்கோட்டை பக்கமா?
ம்.